வணக்கம். தொடங்கப்பட்டு எழுபத்தைந்து ஆண்டுகளை கடந்துவிட்ட திமுக, தொடங்கப்பட்டு வெறும் பதினைந்தே ஆண்டுகளான நாம் தமிழர் கட்சியை கொள்கை ரீதியாக, கோட்பாடு ரீதியாக, தர்க்க ரீதியாக, வாத ரீதியாக வீழ்த்த முடியாத போதெல்லாம் அவர்கள் கையில் எடுக்கின்ற ஆயுதம் அவதூறு, பொய் பரப்புரை, தவறான பிம்ப கட்டுமானம். ஏன் நாம் தமிழர் கட்சியின் மீது மட்டும் இப்படி திமுக அவதூறு கணைகளை ஏவுதுன்னா, அதிமுகவுடைய வாக்குகளையோ அல்லது பாஜகவுடைய வாக்குகளையோ அல்லது மற்ற கட்சிகளுடைய வாக்குகளையோ வாக்குக்கு நிறைய பணம் கொடுத்தா வாங்கிட முடியும், அல்லது சாதியின் பெயரால் உணர்வை தூண்டினா வாங்கிட முடியும், அல்லது மதத்தின் பெயரால் பூச்சாண்டி காமிச்சா வாங்கிட முடியும். ஆனால் வளர்ந்துக்கிட்டே வர நாம் தமிழர் கட்சியின் முப்பத்தெட்டு லட்சம் வாக்குகளை எதை சொல்லியும் திமுகவால் வாங்க முடியாது. அந்த அச்சம், அந்த சிக்கல் திமுகவுக்கு இருக்குது. அதனால தான் திமுக எப்போதும் நாம் தமிழர் கட்சியின் மீது மட்டும் இப்படி அவதூறு கணைகளை ஏவிவிடும். அப்படி ஒரு அவதூறு கணை தான் பாஜகவின் பி டீம் நாம் தமிழர் கட்சி என்பது. திமுகவுடைய வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், உண்மையில திமுக தான் பாஜகவின் பி டீம். இன்னும் சொல்ல போனால் திமுக தான் பாஜகவின் ஏ டீம். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அல்லது ரெண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அல்லது பாபர் மசூதி இடிப்பாக இருக்கட்டும், அல்லது கோவை குண்டுவெடிப்பாக இருக்கட்டும், அல்லது பழனி பாபா அவர்கள் மீது இரண்டு முறை தேசிய பாதுகாப்பு சட்டம் பாய்ச்சியதாக இருக்கட்டும், அல்லது அவர் கொலை அவரை கொலை செய்த கொலையாளிகளை வெகு விரைவில் சிறையிலிருந்து விடுவித்ததாக இருக்கட்டும், இப்படி எல்லா நிகழ்வுகளிலும் திமுக பாஜகவுக்கு ஏ டீமாகவே தான் செயல்பட்டு வருகிறது. காங்கிரஸ் எங்கள் இனத்தின் எதிரி, பாஜக மனித குலத்தின் எதிரி என்று சூளுரைத்த எங்கள் பெரியப்பா சீமானையும் அவருடைய நாம் தமிழர் கட்சியும் பாஜகவின் பி டீம் என்று திமுக சொல்லும் போதெல்லாம் நம்ம நம்பிக்கிறணும். சரி, இப்போ இந்த திமுக பாஜகவின் பி டீமாக மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியின் பி டீம் போலவும் செயல்படுது. ரொம்ப அண்மையில் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் அன்பு சோலை என்ற திட்டத்தை தொடங்கி வச்சார். இது என்ன இது என்ன திட்டம்னா, பகல் நேரத்தில் முதியோர்களுக்கான இளைப்பாறும் இடமாக தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு இடங்களை தேர்ந்தெடுத்து அந்த இடங்களில் முதியவர்களுக்கான இளைப்பாறு இளைப்பாறுவதற்காக, விளையாடுவதற்காக, நேரத்தை போக்கிக் கொள்வதற்கான ஒரு இடமாக இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தி வச்சாங்க. இதே திட்டத்தை ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே நாம் தமிழர் கட்சியோடைய ஆட்சி செயற்பாட்டு வரைவில் இந்த திட்டம் அன்பு சோலை என்ற இதே பெயரில் வெறும் பகல் நேரத்தில் மட்டும் இல்லாமல் எப்படி முதியோர் இல்லங்கள் செயல்படுகின்றதோ அதுபோல் இருபத்தி நான்கு மணி நேரமும் முதியவர்கள் தங்களுடைய வாழ்க்கையின் இறுதி காலத்தை சிறப்பாக செலவழிக்க அவரை அரவணைத்து பாதுகாத்துக் கொள்வதற்கான ஒரு திட்டம் தான் நாம் தமிழர் கட்சி முன் வச்ச அன்பு சோலை திட்டம். அதையே திமுக இப்போ நகலெடுத்து காப்பி அடித்து இவங்க செயல்படுத்துறாங்க. இது மட்டும் இல்லாமல் மரங்களின் மாநாட்டில் பெரிய சீமானவர்கள் ஒரு மாணவன் பத்து மரம் நட்டா அவனுக்கு அகமதிப்பெண் பத்து வழங்குவேன், அதே ஒரு மனிதன் நூறு மரம் நட்டா அவனுக்கு சிறந்த தமிழ் தேசிய குடிமகன் விருது வழங்கி அதோடு அவனுக்கு அரசு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை அளிக்கப்படும். இதே ஒரு மனிதன் ஆயிரம் மரம் நட்டா அவனுக்கு அவனுடைய இறுதிச் சடங்குகளை அரசு மரியாதையோட இறுதிச் சடங்கு நடத்தப்படும் என்று சொன்னார். அது கொஞ்ச நாட்கள் கழிச்சு வேலூர் மாவட்டத்தை திமுக வேலூர் மாவட்டத்துடைய திமுக அரசாங்கம் ஒரு மாணவன் பத்து மாணவன் எடுத்தால் அதே பத்து அகமதிப்பென்ற திட்டத்தை நாம் தமிழர் கட்சியை பார்த்து நகல் எடுத்து காப்பி அடித்து இவங்க செயல்படுத்தினாங்க. இது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறு ஆட்சி செயற்பாட்டு வரைவிலேயே காவலர்களுடைய அந்த சிக்கல்களை, அந்த அவங்க செய்கிற லஞ்சம் ஊழல் பிரச்சனைகளை அதை தீர்த்து வைக்கிறதுக்காக காவலரோட நெஞ்சில் ஒரு கேமரா, ஒரு புகைப்பட கருவியை வச்சு அவங்கள படம் பிடிக்கின்ற ஒரு செயலை, ஒரு திட்டத்தை நாம் தமிழர் கட்சி அப்போ அறிமுகப்படுத்துனது. அதே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அதிமுகவுடைய அரசாங்கம் கோவை மாநகராட்சியில் செயல்படுத்தினது. அது தொடர்ந்து திருச்சி மாநகராட்சியும் சென்னை மாநகராட்சியும் திமுக அரசாங்கத்தில் கீழ் செயல்பட செயல்படும் பொழுது அதை செயல்படுத்தினாங்க. இதுவும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து நகல் எடுத்து காப்பி அடித்து செயல்படுத்தப்பட்ட ஒரு திட்டம் தான். பெரியப்பா சீமான் அவர்கள் ஆடு மாடு வளர்ப்பது அவமானம் அல்ல, வருமானம் வெகுமானம் என்று சொல்லும் போதெல்லாம் அதை நகை அதை நகைச்சுவை செய்து எள்ளி நகையார்ந்த திராவிட சொம்புகள், திராவிட சொம்புகள், திராவிட வாய்கள் இதே மாடுகளுக்காக திராவிட அரசாங்கத்தின் கீழ், திமுக அரசாங்கத்தின் கீழ் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகத்தின் சார்பாக ஒரு நபருக்கு இரண்டு கறவை மாடுகள் வாங்க கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் கடனாக வழங்கப்படுகின்றது. இந்த இதை ஏன் நீங்கள் வந்து நகைக்கல? இது ஏன் உங்களுக்கு நகைப்பா தெரியலையா? அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆடு மாடுகளை இலவசமாக வழங்கும் போது அதை ஏன் நீங்கள் நகைச்சுவை பண்ணல? நாம் அதை நகைச்சுவை பண்ணல, நம்ம அதை வரவேற்கிறோம். ஆனால் சமூக நீதி பேசுகின்ற, சமத்துவம் பேசுகின்ற திராவிட வாய்கள் ஏன் ஆடு மாடு மேய்ப்பதை அவமானம் என்று கரு கருதுகிறார்கள், அதை விமர்சனம் பண்ணுறாங்க. இப்போ வந்த ஒரு புது கட்சியில் ஐயா ஒருத்தர் கூட சொல்கிறாரு, நாம் தமிழர் கட்சி ஜெயிக்கணும்னா ஆட்டுக்கும் மாட்டுக்கும் கோழிக்கும் குஞ்சுக்கும் வாக்கு வாக்குரிமை தரணும், அப்போ தான் நாம் தமிழர் கட்சி ஜெயிக்கணும்னு சொல்கிறாரு. நீங்கள் ஜெயிக்கணும்னா அணிலுக்கும் அஞ்சு வயசு குழந்தைக்கும் வாக்குரிமை தரணும், அது தெரியும்ல. சரி, இதெல்லாம் விடுவோம். இந்த ஆடு மாடுகளுக்கான இந்த பொருளாதார வாய்ப்பை அரசு பணியை ஏன் உருவாக்கணும்? முதல்ல கருத்தியல் ரீதியான ஒரு உணர்வு. டாஸ்மாக்கில் சாராயம் ஊற்றி கொடுக்குறவங்க அரசு பணியாளர் இருக்கின்ற பொழுது ஆடு மாடு மேய்க்கின்றவர்களோ அல்லது விவசாயம் செய்கின்றவர்களோ ஏன் அரசு பணியாளர்களாக இருக்கக்கூடாதுன்ற கருத்தியல் உணர்வு முதல்ல நமக்கு வருது. அதனால தான் இந்த ஆடு மாடுகளை அரசு பணியாக்கணுன்றது முதல்ல தோணுது. இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது பொருளாதார வாய்ப்பு. அதாவது பாருங்கள், எவ்வளோ பெரிய பொருளாதாரம் டென்மார்க்கு, பிரேசில், நியூசிலாந்து போன்ற நாடுகள் இதை வைத்து இந்த ஆடு மாடு அது மா ஆடு மாடு வைத்து அந்த பொருளாதாரத்தை வைத்து தான் அந்த நாடுகள் பொருளாதாரத்தில் மேலே வந்தது. அப்போ நமக்கு த தமிழ்நாட்டுக்கு பால் வந்து ஆந்திராவிலேருந்து வருது. நான் நானே எத்தனையோ முறை பார்த்துருக்கேன். ஆவின் அந் ஆவினுக்கு வந்து பால் சப்ளை பண்ணுற அந்த நிறுவனங்கள் வந்து ஆந்திராவிலேருந்து பெரிய பெரிய பார உந்துகளில் லாரிகளில் பாலை ஏற்றிக்கிட்டு வரும். இப்போ இந்த பொருளாதார வாய்ப்பை நாம் ஏன் விடுறோம்? நம்மளே அதை உற்பத்தி பண்ணால் நமக்கு அந்த வருமானம் நம் அந்த பொருளாதாரம் நம்மக்கிட்டே இருக்கும்ல. அந்த பொருளாதார வாய்ப்புக்காக நம்ம ஆடு மாடு வளர்க்கத்தை அரசு பணியாக்கணும், அதன் மூலமாக அந்த பொருளாதாரத்தை பெருக்கணும் அப்படின்றத அந்த திட்டத்தை முன்வைக்கிறோம். மூன்றாவதாக பார்க்கின்ற பொழுது வேலை வாய்ப்பு. இப்போ திராவிடர்கள் பேசும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, ஆடு மாடு மேய்க்கத்தான் நம்ம வந்து எம்பிபிஎஸ் ஆக தடுக்கிறோம், ஐஏஎஸ் ஆக தடுக்கிறோம், அப்படிலாம் நம்ம எதுவும் பண்ணல. யார் யாருக்கு மருத்துவராகணும்னு நினைக்கிறாங்களோ, இந்திய ஆட்சி பணிக்கு போகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களாம் போகட்டும். ஆனால் எல்லாருக்குமான வேலை வாய்ப்பு அது இருக்குமா அப்படின்னு கேட்டால் அது கிடையாது. எல்லாரும் மருத்துவர் ஆகணும்னா இன்னும் நாலு கொரோனா வரணும். எல்லாரும் இந்திய ஆட்சி பணிக்கு போக போக முடியுமான்னு கேட்டால் போக முடியாது. ஏன்னா வருஷத்துக்கு நூற்றி எண்பது பேர் தான் இந்திய ஆட்சி பணிக்கு போக முடியும். அதுக்கு மேலே எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருந்தாலும் நூற்றி எண்பத்தி ஓராவது ஒரு ஆளாக இந்திய ஆட்சி பணிக்கு போக முடியாது. அப்போ யதார்த்தத்தில் மற்றவங்களுக்கு என்ன வேலை வாய்ப்பு? இப்போ துபாயில் போயோ அபர் அரபு நாடுகளில் போயோ சில பேர் மாட்டிக்கிறாங்க. அவங்க ஒரு முறை நாம் தமிழர் கட்சி கூட மீட்டுன்னு வந்தாங்க ஒருத்தரை. அப்போ அவங்களுக்கான வேலை வாய்ப்பு என்ன? அவங்க வந்து இங்கே வேலைவாய்ப்பு இல்லாதனால தான் நாங்கள் அங்கெல்லாம் போகிறாங்க. இப்போ இங்கேயே படிச்சுட்டு பொறியியல் படிச்சுட்டு ஜொமேட்டோலையும் ஸ்விக்கிலையும் வண்டி ஓட்டி அந் அதன் மூலமாக வருமானம் விட்டு நினைக்கிறாங்களே, அவங்களுக்கு என்ன வேலைவாய்ப்பு? அப்போ அவங்களுக்கான வேலைவாய்ப்பு அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமான படித்தவர்கள் படிக்காதவர்கள் எல்லாருக்குமான வேலைவாய்ப்பாக தான் இந்த ஆடு மாடு தொழிற்சாலைகள், அந்த ஆடு மாடு மேய்க்கிற மேய்ச்சல் நிலங்களை உருவாக்கி அதன் மூலமாக பால் தொழிற்சாலைகளை உருவாக்கி அதன் மூலமாக வருகின்ற உபரி பொருட்களை விற்று அதன் மூலமாக வருகின்ற பொருளாதாரத்தை மேம்படுத்துன்றது. அப்படி நாம் தமிழர் கட்சி முன்வைத்த ஆகச்சிறந்த திட்டங்களை திராவிட அரசாங்கமே வேறு வழி இல்லாமல் செயல்படுத்துகின்ற பொழுது அது நாம் தமிழர் கட்சியோட ரெண்டாயிரத்தி பதினாறு செயற்பாட்டு வரைவில் இருக்கிற எல்லா திட்டங்களையும் செயல்படுத்தி ஆகச்சிறந்த ஆட்சி தந்து புவி பந்திலேயே இந்த நிலத்தை மிகச்சிறப்பான நிலமாக மாற்றணும்னா எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு ஏற்கலப்பை விவசாய சின்னத்தில் வாக்களிங்க. நன்றி, வணக்கம்.